Sindhu Bhairavi சீரியலை பொறுத்தளவு இனி எபிசோடில் நம்ம சிவா இந்த மாதிரி நான் புதுசாக ஒரு ஆஸ்பத்திரியை திறக்க போகிறேன், ஏற்கனவே ரன் ஆகிக்கிட்டு இருந்த ஆஸ்பத்திரி தான், அந்த டாக்டரால் தொடர்ந்து வந்து ரன் பண்ண முடியலன்னு என்னைய பார்த்துக்க சொல்கிறாரு அப்படின்னு அவங்க பெரியம்மா அன்னபூர்ணி கிட்ட சொல்லி கால்லெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை கொஞ்சம் தள்ளி இருந்து மகாவும் இசைக்கியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இசைக்கு பாருங்க, அவன் அவங்க பெரியம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான், பெத்த அம்மா உங்கள் காலில் கூட விழ மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் அங்கே இருந்தேன்னா என் காலில் விழுந்திருப்பான், நான் அங்கே இல்லை அப்படின்னு இந்த மகா சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வாண்டடா மகா போயிட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்க சிவா சொல்லிட்டு சாதாரணமாக நடந்து போயிடுறாப்புல. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கவே இல்லை, இசைக்கு பார்த்தீங்களா உங்கள் காலில் விழவே இல்லை அப்படின்னு சொல்கிறாப்புல. மறுநாள் காலையில் எல்லாருமே அந்த புது ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. கிளம்பி அங்கே போயிடுறாங்க. அங்கே போன உடனே அங்கே இருந்த டாக்டரெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. தன்னோட குடும்பத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாப்புல. இப்போ அந்த ஹாஸ்பிட்டலை ஓப்பன் பண்ணுறாங்க மறுபடியும். ஸோ நம்ம சிவா அன்னபூர்ணியை கூப்பிட்டு தான் ஓப்பன் பண்ண சொல்கிறாப்புல. ஆனால் அன்னபூர்ணி மகாவை கூப்பிட்டு நீனே ரிப்பனை கட் பண்ணு அப்படின்னு கட் பண்ண வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளார போன உடனே அந்த ஹாஸ்பிட்டலோட நேம் என்ன அப்படிங்கிறத ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. ஸோ என் பேரை தான் என் புள்ள வச்சுருப்பான் அப்படின்னு இந்த மகா ஓடி போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் அன்னபூர்ணி அப்படின்னு நேம் இருக்குது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இந்த மகாவும் வந்து பார்த்திங்கன்னா அதே டைமில் அன்னபூர்ணியும் வருத்தப்படுறாங்க. ஏன் உன் அம்மாவோட பேரை வைக்கல அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணியே நம்ம சிவா கிட்ட கேட்க, மற்றவங்க எல்லாமே உன்னைய படிக்க வச்சதே அவங்க தானே அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, நேரா அன்னபூர்ணி போய் மகாவை சமாதானப்படுத்துகிறாங்க. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.